Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
செய்திகள்.
திருப்பீட தலைமையகத்தில் சீர்திருத்த பணிகளை மேற்கொள்வதற்கு திருத்தந்தைக்கு ஆலோசனை வழங்கும் சி ஒன்பது கர்தினால்கள் அவை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் தலைமையில் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இச்செவ்வாயன்று இரண்டாவது நாளாக கூட்டம் ஒன்றை நடத்தி வருகின்றது. மேலும் அருளாளர்கள் டைட்டஸ் பிரான்ஸ்மா, மரிய ரிவியர், இயேசுவின் மரியா ஆகிய மூவருக்கும் புனிதர் பட்டம் அளிப்பது குறித்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கர்தினால்களுடன் வருகிற மார்ச் மாதம் நான்காம் தேதி கூட்டம் ஒன்றை நடத்துவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இவ்வாண்டு செப்டம்பரில் சிறப்பிக்கப்படும் குடிபெயர்ந்தோர் மற்றும் புலம்பெயர்ந்தோர் நூற்றி எட்டாவது உலக நாளுக்கென்று தான் தெரிவு செய்துள்ள தலைப்பு பற்றி தன் ட்விட்டர் பக்கத்தில் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
மேலும் இவ்வாண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிறன்று சிறப்பிக்கப்படும் குடிபெயர்ந்தோர் மற்றும் புலம்பெயர்ந்தோர் நூத்தி எட்டாவது உலக நாளுக்கென்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெரிவு செய்துள்ள தலைப்பை பிப்ரவரி இருபத்தி இரண்டு இச்செவ்வாயன்று செய்தியாளர் கூட்டத்தில் வெளியிட்டுள்ளது திருப்பீடம். குடிபெயர்ந்தோர் மற்றும் புலம்பெயர்ந்தோருடன் வருங்காலத்தை கட்டி அமைப்போம் என்பது குடிபெயர்ந்தோர் மற்றும் புலம்பெயர்ந்தோர் நூத்தி எட்டாவது உலக நாளுக்குரிய தலைப்பாக திருத்தந்தை தெரிவு செய்துள்ளார் என்று ஒருங்கிணைந்த மனித முன்னேற்ற திருப்பீட அவையின் குடிபெயர்ந்தோர் மற்றும் புலம்பெயர்ந்தோர் துறை அறிவித்துள்ளது. இத்தலைப்பு கடவுளின் திட்டத்திற்கேற்ப எவரும் ஒதுக்கப்படாமல் வருங்கால உலகத்தை கட்டியமைக்கும் பணியில் நமது பங்கை ஆற்றுவதற்கு அழைப்பு விடுக்கிறது என்றும் குடிபெயர்ந்தோர் மற்றும் புலம்பெயர்ந்தோர் துறை கூறியுள்ளது.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அமெரிக்க நாடுகளில் கல்வி பயிலும் பல்கலைக்கழகங்களின் மாணவர்களுடன் பிப்ரவரி இருபத்தி நான்கு வருகிற வியாழனன்று முதன்முறையாக நேரடியாக உரையாட உள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சிகாகோ லொயலா பல்கலைக்கழகமும் திருப்பீடத்தில் பணியாற்றும் லத்தீன் அமெரிக்க பாப்பிறை அமைப்பும் இணைந்து நடத்தும் மெய்நிகர் கலந்துரையாடல் வழியாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகங்களின் மாணவர்களிடம் திரு அவையின் ஒருங்கிணைந்த பயணம் பற்றிய சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வார். வடக்கிற்கும் தெற்கிற்கும் இடையே பாலங்கள் அமைத்தல் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இடையே ஓர் ஒருங்கிணைந்த சந்திப்பு என்ற தலைப்பில் நடைபெறும் இந்த மெய்நிகர் கலந்துரையாடல் திரு அவையின் ஒருங்கிணைந்த பயணத்தின் முக்கியத்துவத்தை இளையோர் புரிந்து கொள்வதற்கு உதவும் என்று கூறப்பட்டுள்ளது. புலம்பெயர்ந்துள்ள மக்கள் மற்றும் சிறார் ஆகியோரின் நிலைகளை எடுத்துரைத்து சமுதாயத்தின் விளிம்பு நிலையில் வாழ்வோருக்கு சமுதாய நீதி கிடைக்கும் வழிகளை தேடுமாறும் பொது நலனுக்காக உழைக்குமாறும் பல்கலைக்கழக மாணவர்களை திருத்தந்தை ஊக்கப்படுத்துவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் நாட்டின் தேசிய பூங்காவில் ஒலிவமலை பகுதி உட்பட கிறிஸ்தவ புனித இடங்களை இணைக்கும் அந்நாட்டு அரசின் திட்டத்திற்கு புனித பூமியின் கிறிஸ்தவ தலைவர்கள் தங்களின் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர்.
இஸ்ரேலின் இயற்கை மற்றும் பூங்கா அமைப்பின் அதிகாரிகளின் திட்டத்தின்படி இஸ்ரேலின் தேசிய பூங்காவை விரிவாக்கும் நடவடிக்கையில் திரு அவைக்கு சொந்தமான நிலங்களும் கிழக்கு எருசலேமில் கிறிஸ்தவர்களின் புனித இடங்களும் இணைக்கப்படுவது குறித்து அத்தலைவர்கள் தங்களின் கவலையை தெரிவித்துள்ளனர். ஒலிவமலையின் புனித தன்மையை பாதுகாப்பதிலும் திருப்பயணிகள் அங்கு செல்வதற்கு வசதிகளை அமைத்துக் கொடுப்பதிலும் எங்களது கிறிஸ்தவ சபைகள் அயராது கடுமையாய் உழைத்து வருகின்றன என்றுரைக்கும் அம்மடல், அண்மை ஆண்டுகளில் பல்வேறு அமைப்புகள் அவ்விடத்தின் புனிதத்தன்மையை குறைக்கும் வழிகளை தேடி வருகின்றன என்றும் கூறியுள்ளது. தேசிய பூங்கா திட்டத்தில் ஒலிவமலையையும் இணைக்கும் இஸ்ரேல் அரசின் நடவடிக்கை புனித பூமியிலுள்ள கிறிஸ்தவர்களையும் திரு அவைகளையும் எருசலேம் புனித நகரத்தில் உலக அளவில் உறுதியளிக்கப்பட்டுள்ள உரிமைகளையும் நேரடியாக தாக்குவதாக உள்ளது என்றும் கிறிஸ்தவ தலைவர்களின் மடலில் கூறப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் நாட்டின் முதல் இறை ஊழியர் ஆகாஷ் பஷீர் அவர்கள் அந்நாட்டு கத்தோலிக்கர் பயங்கரவாத செயல்களை துணிவோடு எதிர்த்து நிற்க தூண்டுதலாய் உள்ளார் என்று யூகா செய்தி கூறுகின்றது. இருபது வயது நிரம்பிய இறை ஊழியர் ஆகாஷ் அவர்கள் லாகூர் பகுதியில் புனித யோவான் ஆலயத்தின் பாதுகாப்புக்காக தானாக முன்வந்து பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி லாகூர் நகரத்தின் புறநகரில் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்த யுகானாபாத் பகுதியில் புனித யோவான் கத்தோலிக்க ஆலயம் உட்பட இரு ஆலயங்கள் தற்கொலை குண்டுவெடிப்பால் தாக்கப்பட்டன. அந்நேரத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் ஆகாஷும் மற்றும் ஒரு குழந்தையும் உயிரிழந்தனர்.
கடந்த நாற்பது ஆண்டுகளில் முதன்முறையாக கடும் வறட்சியை எதிர்கொண்டு வரும் சொமாலியா நாட்டின் மனிதாபிமான நெருக்கடிகளை களைவதற்கு பன்னாட்டு உதவிக்கு விண்ணப்பித்துள்ளது அயர்லாந்து கத்தோலிக்க திரு அவை. சொமாலியாவில் லட்சக்கணக்கான மக்கள் கடும் பசியினாலும் பன்னெண்டு லட்சம் சிறார் ஊட்டச்சத்து பற்றாக்குறைவினாலும் துன்புற்று வருகின்றனர் என்றுரைத்துள்ள அயர்லாந்து ஆயர் பேரவையின் பன்னாட்டு வளர்ச்சித் திட்ட குழு இத்துன்ப நிலையை அகற்றுவதற்கு உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கிடையே உலகளவில் பள்ளிகளில் வழங்கப்படும் உணவின் தரத்தை மேம்படுத்துவதற்கு ஐக்கிய நாடுகள் நிறுவனத்தின் இரு அமைப்புகள் புதிய திட்டம் ஒன்றை பிப்ரவரி இருபத்தொன்று இத்திங்களன்று துவக்கியுள்ளன.
நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் இன்றைய தமிழ்ச் சேவை நிறைவடைகின்றது. உங்கள் செய்மடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.